எம்.பி.யின் மாத சம்பளம் எவ்வளவு? ஒவ்வொரு எம்.பி.க்கும் மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது. நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொண்டால் நாள் ஒன்றுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். தொகுதி உதவித்தொகை 70 ரூபாய் ஆயிரம் மற்றும் அலுவலக செலவுகளுக்கு மாதம் 60 ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். இதன் மூலம் ஒவ்வொரு எம்.பி.க்கும் மாதம் ஏறத்தாழ 2.30 லட்சம் ரூபாய் கிடைக்கும். டெல்லியில் இலவச தங்குமிடமும் ஆண்டுக்கு 34 முறை இலவச விமான பயணச் சலுகையும் வழங்கப்படுகிறது.
What is the monthly salary of MP? Each MP is paid a salary of 1 lakh rupees per month. A stipend of 2,000 rupees per day for attending parliamentary meetings. Block stipend 70,000 rupees and 60,000 rupees per month for office expenses. Through this, each MP will get approximately 2.30 lakh rupees per month. Free accommodation in Delhi. 34 free flights per year are also offered.